Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். KALA BAIRAVA JAYANTHI பார்க்கலாங்க. ஒவ்வொரு வருடமும் வருகிற கார்த்திகை மாதம் இல்லாட்டினா ஐப்பசி மாதத்தில் வருகிற உங்களுக்கு தேய்பிறை அஷ்டமியைத்தான் நாம் KALA BAIRAVA ஜெயந்தின்னு கொண்டாடுறோம். சில சமயங்களில் இது கார்த்திகை மாதங்களிலும் வரும். வருகிற பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை அன்று இந்த KALA BAIRAVA JAYANTHI, ஜெயந்தினா பிறந்த நாள் அப்படின்ற ஒரு விசேஷமான ஒரு விழா நம்ம கொண்டாட இருக்கிறோம். பைரவர் காலத்தின் கடவுள், இவர் நமக்கு சேத்திரபாலகர் என்று நாம் அறியப்படுகிறோம். ஐப்பசி மாத பரணி நட்சத்திரம் கூட இது ரொம்ப சிறப்பாக வழிபாடு நடக்கும். இதற்கான சிறப்பான பலன்கள் கொடும். நமக்கு நல்ல வழிபாடு பண்ணோம்னா நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அவர் தன்னுடைய அங்கங்களில் பன்னிரெண்டு ராசிகளையும் தன்னுடைய அங்கங்களாக கொண்டவர் நம்முடைய காக்கும் கடவுளான பைரவர். ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய வாத நோயை இவர் நீக்கியவர் அப்படின்னு ரொம்ப பெருமையாக அவரை பற்றி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அஷ்ட பைரவர் தான் நமக்கு தெரியும். அது இல்லாமல் அறுபத்தி நான்கு வகையான பைரவர்கள் இருக்கிறாங்க. இந்த அஷ்ட பைரவ வழிபாடு தான் நமக்கு ரொம்ப பிரசித்தம். அசிதாங்க பைரவர், ருரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷ்ம பைரவர், சம்ஹார பைரவர். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர்னு ஒரு பைரவர் இருக்கார். அந்த வழிபாடும் இந்த அறுபத்தி நான்கு வகையான பைரவ வழிபாடுகள்லேயும் ஒன்று. அதுதான் நாமளும் அதை கடைபிடிக்கிறோம். இது எல்லாம் ப என்ன பலன் முக்காசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீமை, பகை, பயம் இதையெல்லாம் நீக்கும் நாம் பைரவ வழிபாடுகளை செய்தால். இதை நாம் எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை நீராடி நீர் பூசி விரதம் அவரவர்கள் உடல் வயது வசதிக்கேற்ப இருக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, முதல் நாள் கா நம்ம எழுந்து அன்றைக்கி என்றைக்கு அஷ்டமியோ அன்றைக்கி காலையிலேருந்து விரதம் இருந்து மறுநாள் காலையில் அதை கோயிலுக்கு போய் நாம் பைரவரை வழிபாடு பண்ணி நிறைவு செய்யலாம். சர்க்கரை பொங்கலோ எதவோ அப்போ நம்ம சாப்பிடணும். அந்த ஒரு நாள் பூரா நாம் காலை இருந்து மாலை வரைக்கும் இரவு உணவு கட்டாயம் நாம் தவிர்ச்சிடணும். சரி, இதை விட்டு ஒரு நிறைய புராண நிகழ்வுகள் உண்டு. அதில் ஒரு குறிப்பிட்டு சில புராண நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள். ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேயம் சத்யோஜாதம் அப்படின்னு. அதே போல் பிரம்மதேவருக்கும் ஐந்து முகங்கள் உண்டு அப்படின்ற ஒரு குறிப்பீடு இருக்குங்க. சிவபெருமானுக்கு ஐந்து முகங்கள் போல தனக்கும் ஐந்து முகங்கள் இருக்கிறது என்கின்ற ஒரு பெரிய செருக்கு ஏற்பட்டு விடுகிறது. அது கர்வமாக மேலோங்க தெய்வர்களையும் மற்ற முனிவர்களையும் தாமே உயர்ந்தவர் தம்மையே வணங்க வேண்டும் அப்படின்னு ஆணையிடுகிறார் பிரம்மதேவர். சிவபெருமான் பிரம்மதேவரின் ஐந்தாவது தலையை கிள்ளி எறிகிறார். தன்னுடைய நகக்களால் கிள்ளி எறிய சிவபெருமானுக்கு அந்த நகங்களை கிள்ளதுனால தோஷம் பட்டு அவருக்கு பிரம்மஹத்தி தோஷமும் உண்டாயிடுது. அது அப்படியே அந்த கபால ஓடு அவர் கையிலேயே ஒட்டிக்கிறது. அதனால தான் நாமளும் பூஜைக்கு சில விஷயங்கள்லாம் நகத்தில் கிள்ளி எதையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாம் இதுக்கு வந்துடுவோம். இந்த கபால ஓடோட என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அலைந்து திரிகிறார் சிவபெருமான். அது என்னைக்கு நிறையுதோ அப்போ தான் அவருக்கு சாப விமோச்சனம்னு சொல்ல காசி மாநகரத்தில் இருக்கிற அன்னபூரணி கையினால் அந்த கபால ஓடு நிறைந்து அவருக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் நீங்கியது. அதுவரை அவர் பிக்ஷை எடுத்து கொண்டு தான் திரிகிறார். அந்த மாதிரியான ஒரு புராண நிகழ்வு நமக்கு உண்டு. பொதுவாக அண்ணாமலையில் உள்ள பைரவரும் காசி மாநகரத்தில் உள்ள பைரவ வழிபாடும் ரொம்ப சிறப்பு. தர்மபுரியிலையும் இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா கோட்டை பைரவர், அதுதான் இதில் நீங்கள் நிறைய பார்க்குறது. அதுவும் இந்த மாதிரி நிறைய இடங்களில் பைரவ வழிபாடு ரொம்ப பிரசித்தி. அது மாதிரி தனி கோயில்களும் உண்டு. அந்தகாசுரன் ஒரு அரக்கன் இருக்காங்க. அவரை அழிக்க சிவபெருமானிடம் தோன்றிய ஒரு சிவ அம்சம்தான் பைரவர். அவர் காசியினுடைய நாயகர். எட்டு திக்குக்கும் அவர்தான் அதிபதி, காவல் தெய்வம், வீட்டை காப்பவர், நாட்டை காப்பவர், எல்லாருமே அவர் தான். இன்னைக்கு வரைக்குமே சகல ஆலயங்களிலுமே பூஜை நிறைவடைந்த பிறகு ஒரு கணக்கு ஒப்பிக்கிறதுன்னு ஒரு சமர்ப்பணம் செய்கிற விஷயமும், சாவியெல்லாம் வச்சு எடுத்துட்டு மறுநாள் காலையில் இது பண்ணுறது ஒரு காவல் தெய்வம் போல் இன்னைக்கு வரைக்கும் உண்டு. இவருக்கு நாய் வாகனம். சில இடத்துல வாகனமாக இருப்பார், சில இடத்துல வாகனம் இல்லாமல் அவர் தன்னுடைய சொர்ணாகர்ஷ்ண பைரவர் ரூபத்திலேயே அந்த மாதிரியும் தேவியோடு சேர்ந்து இருக்கிற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நம்ம தனியாக போனோம்னாக்கா, குறிப்பாக அண்ணாமலை அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நாம் போகும்போது பைரவர் நிறைய கோயில் பக்கத்துலலாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாம் உணவு கொடுக்கணும்னு நிறைய எங்கள் குருமார்கள்லாம் நிறைய வலியுறுத்தி ஒரு ஒரு விஷயம்தான். நமக்கு பயப்பட வேண்டாம். கோயிலெல்லாம் போனால் கூட நாம் பைரவருக்கு உண்டான ஏதான ஒரு தான தர்மங்கள்லாம் செ செஞ்சுக்கலாம். யாரெல்லாம் வழிபடலாம், எதற்காக வழிபடலாம், எப்பெல்லாம் வழிபடலாம் அப்படியெல்லாம் பார்க்கலாங்க. யார் வேணுமாலும் வழிபடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பைரவரை வழிபடலாம். பிரண பிரச்சனை தீர, இழந்த செல்வம் பெற, நல்ல செல்வகடாட்சம் கிடைக்கிறதுக்கு, குழந்தை வரம் பெற, வியாதிகள் தீர. ஏன்னா சனி பகவானுடைய வாத நோய் நீக்கினதுனால சனி பகவான் கொஞ்சம் அனுகூலம் பண்ணுவார். இந்த ஏழரை சனி மற்ற விஷயத்துக்கெல்லாம் இவரை வழிபட்டால் கூட அவர் கொஞ்சம் அனுகூலமாக இருப்பார். அபவாதம் நீங்கள் இது செஞ்சால் அதை செஞ்சான்னு நம்ம செய்யாத விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற ஒரு கருப்பு நாய்க்கு இரவுலலாம் உணவு வச்சோம்னா காசிக்கு போகணும்னு வேண்டினோம்னா காசிக்கு போகலாம். அதே மாதிரி நாய்களுக்கு பால் ஊற்று ஊற்றுனாங்கன்னா குழந்தை பலன் கிடைக்கும். இந்த வீட்டில் இன்னொரு குழந்தை வரணும் அப்படின்னு அந்த பைரவர்கள் வேண்டுமா, அந்த மாதிரி நமக்கு குழந்தை வரமும் கிடைக்குமா. அதே மாதிரி கர்மா நீங்கள் வழக்கில் வெற்றி பெறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயமெல்லாம் உண்டு, நமக்கு பலன்களாக உண்டு. சரி, எப்போ செய்யலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கும்போது கார்த்திகை மாதத்தில் வருகிற தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பித்து ஒரு மூன்று, ஐந்து, ஒன்பது, இருபத்தொன்று அந்த மாதிரி தேய்பிறை அஷ்டமி, இல்லை அதுக்கு மேலே கூட உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். ஒன்பது சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரம் சேர்ந்து வர்றதும் ரொம்ப சிறப்பு. அப்படி கூட நாம் இந்த விரதத்தை ஆரம்பிக்கலாம். தை மாதத்தில் வர்ற வர்ற அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியை கூட நாம் துவங்கி ஒரு மூணு, ஒம்பது அந்த மாதிரி இந்த இந்த காரியத்துக்காக நம்ம இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு நம்ம செய்யலாம். சித்திரை மாதம் வருகிற பரணியக்கப்பவும் செய்யலாம். தேய்பிறை அஷ்டமி பொதுவாக செவ்வாய்க்கிழமை வர்றது வந்து நிறைய நிலப்புல விஷயங்களுக்கு ரொம்ப சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியோடு சேர்ற ஞாயிற்றுக்கிழமை அப்போ ராகு காலம் வருது இல்லைங்களா, பிரதோஷ நேரம்னு நாலரை டு ஆறு அந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது நோய் நிவர்த்திக்குன்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமி வெள்ளிக்கிழமை வரும்போது ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடுறதுனால நிறைய பணம், தனம் இதெல்லாம் வரும். தேய்பிறை சஷ்டியில் கூட இவரை வழிபடலாம். நான் முக்கியமாக இவருடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா மாலைக்கு மேல், சாயந்தரத்துக்கு மேலே மா நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தான் பண்ணுவாங்க. மத்தியானம்னா உச்சி பகல் பன்னெண்டு மணிக்கும், இரவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது பத்து மணிக்கு பண்ணுவாங்க. அதுதான் இவருடைய வழிபாடு நேரம். இவருக்கு கூடாது அப்படின்ற ஒரு விஷயம், நந்தியாவட்டை பூவும் மல்லியும் நாம் சாத்தவே கூடாது. இந்த பைரவர் ஜெயந்தியை வந்து காலாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க, பைரவ அஷ்டமின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு ஹோமகுண்டம்லாம் வச்சு சிறப்பாக அபிஷேக ஆராதனையெல்லாம் நடக்கும், ஹோமம்லாம் நடக்கும். தனியாக செய்ய முடியலன்னா ஒரு பத்து பேர் சேர்ந்தும் நாம் இந்த ஹோமம் பூஜை இதிலெல்லாம் கலந்துக்கலாம். இவர் சிவனுடைய அம்சம் அப்படிங்கிறதுனால அபிஷேக பிரியர். அதனால் அஷ்டதிரவியம் அப்படின்னு ஒரு அபிஷேக சாமான் கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அது ஒன்றும் இல்லை, உங்களுக்கு புனுகு, ஜவ்வாதி, பச்சை கற்பூரம், சந்தனம், கஸ்தூரி, கோரோஜனம், அரகஜா, குங்குமப்பூ, இந்த எட்டு திரவியம் சேர்ந்தது ஒன்று தான் அது. சந்தன அபிஷேகம் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இவருக்கு பிடிச்ச பூ சிவப்பு மலர்கள், அலரிப்பூ, தாமரை, வில்வம், செம்பருத்தி பூ, இது மாதிரி சிவப்பு சிவப்பு நிற மலர்களை வைத்து இவர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அவருக்கு ரொம்ப பிடிச்சது உளுந்த வடையை மாலையாக போட்டு அதில் கொஞ்சம் தேன் போட்டு விடலாம். தயிர் சாதம் ரொம்ப பிடிக்கும். மற்றபடி சுண்டல், பாயாசம், சக்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம் அதெல்லாம் வரவர்கள் வசதிக்கேற்ப நீங்கள் கோயிலில் கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை அங்கே கோயிலில் செய்கிறதுக்காகவும் நீங்கள் பணம் கட்டிக்கலாம். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பூசணிக்காய் விளக்கு போடுறது, தேங்காய் விளக்கு, எலுமிச்சை விளக்கு, இல்லைன்னா சாதாரணமாக மிளகு தூபம் போட்டு சிவப்பு கலர் துணி, வெள்ளை கலர் துணியில் அஞ்சு மிளகு, ஒன்பது மிளகுன்னு அந்த மாதிரி கோயில்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஒம்பது அஷ்டமிக்கு ஏற்றுறது, இல்லை செவ்வாய்க்கிழமைக்கு அஞ்சு செவ்வாய்க்கிழமைக்கு அந்த மாதிரி, இல்லை ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் ஏற்றுறது, இந்த மாதிரி வழிபாடு பலன்களை நமக்கு துரிதப்படுத்தும் அப்படின்னு இது எல்லாமே அடியேன் குருநாதர் சொல்லிய விஷயங்கள். இந்த வகையாக நாம் சிறப்பாக இந்த கால பைரவ ஜெயந்தி என்கின்ற காலாஷ்டமி, அதாவது இந்த பைரவருடைய அஷ்டமி தினம் வருகிற புதன்கிழமை அன்னைக்கு சீரும் சிறப்புமாக அனைவரும் கொண்டாடி மகிழுங்கள். பலன்களையும் வளங்களையும் பெற வேண்டும் என்று அடியேன் குருநாதர் பாதம் பணிந்து இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதே மாதிரி நாம் எங்கேயாவது பிரயாணம் போகும்போது பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பில் மாலை செய்து பைரவருக்கு சாத்தி போயிட்டு வரும்போது பயணம் இனிமையாக அமையும், காப்பு ஒரு ரக்ஷ மாதிரி இருக்கும் அப்படின்னு அடியேன் குருநாதர் வலியுறுத்தியுள்ளார் என்பது ஒரு கூடுதல் விஷயம். நன்றி, வணக்கம்.